சும்மா எல்லாரும் ஒரு பேனர் அறிவிச்ச உடனே முதலமைச்சர் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க. கட்சிக்கான பேனர் அறிவிச்ச உடனே முதலமைச்சர் ஆகிவிட முடியும் அப்படின்னு அப்படி உசுப்பி விட்றாங்க. இதாங்க அடுத்த முதலமைச்சர்னு உசுப்பி விட்டுறாங்க. ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு என்ன கேட்பாங்க நிறைய பேர். ஏன் உங்களுக்கு அந்த ஆசை வரல அப்படின்னா, நானும் ரவுடி நானும் ரவுடின்னு வடிவேலு வண்டியில் ஏறுற மாதிரி நான் ஏற முடியாதுப்பா. என் உயரம் எனக்கு தெரியும். என்னை வண்டியில் ஏற்று வண்டியில் ஏற்றுன்னு வடிவேலு ஏறுற மாதிரி போய் நம்ம ஏற முடியாது. அப்படி சில பேர் ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க அங்கே. நானும் முதலமைச்சர், நான் தான் அடுத்த முதலமைச்சர், அதுதான் நான் வந்தால் இதெல்லாம் செய்ய போகிறேன்னு முன்கூட்டி இது ஒரு வகையான மேனியா, இது ஒரு வகையான உள மனநோய். அதை கொஞ்சம் மாற்றி சொல்லலான்னு பார்த்தா அண்ணன் கரெக்டாக சொல்கிறாரு. அதாவது ப்ராக்டிக்கலாக முடியாத ஒரு விஷயத்த இவங்களே முடியும்னு கற்பனை பண்ணிக்கிட்டு அதுக்கு கொள்கை அறிக்கையெல்லாம் வெளியிடுவாங்க, செயல் திட்டங்களெல்லாம் வெளியிடுவாங்க, பட்ஜெட்லாம் வெளியிடுவாங்க, அதை பண்ண போகிறோம் இதை பண்ண போகிறோம், அவங்களே அதில் சந்தோஷப்பட்டுவாங்க. இந்த கழகம் கட்டுக்கோப்பாக இருப்பதால் தான் தொடர்ந்து ஆட்சியிலும் இருக்க முடிகிறது. திமுக தொடர்ந்து அண்ணா ஒரு முறை முதலமைச்சரானார், கலைஞர் 5 முறை முதலமைச்சரானார், இன்றைக்கு தளபதி ஒரு முறை முதலமைச்சராக இருக்கிறார். கிட்டத்தட்ட 7 முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இது என்ன ஃப்ளூக்கில் நடக்கிற விஷயமா? இது ஏதோ சும்மா போகிற போக்கில் ஜெயிச்சுட்டு போகிற விஷயமா? கிளை வாரியாக ஒரு அமைப்பு எந்த அளவுக்கு உயிரோட்டத்தோடு இருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சான்று. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு மேலாக உயிர்ப்போடு வைத்திருக்கிற காரணத்தினால்தான் 2026 ஆட்சியை கைப்பற்றப் போகிறது.